மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் நம்மவர் கமல்ஹாசன் அவர்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மைச் செயலாளர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களும் திமுக துணைப் பொதுச்செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்களும் இன்று காலை தலைவர் அலுவலகத்தில் சந்தித்தனர். தலைவரின் மாமா அமரர் சீனிவாசன் அவர்களின் மறைவுக்கு ஆறுதல் கூறினர். அத்துடன் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தலைவர் நம்மவர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பயணம் மேற்கொண்டு திமுக தலைமையிலான கூட்டணிக்கு பரப்புரை செய்தமைக்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டனர். இவர்களோடு திரு கே என் நேருவின் சகோதரரும் உடனிருந்தார்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.